சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவன் சின்னத்துரை குடும்பத்திடம் இருந்து பணம் பெற்றுக்கொண்டு அரசு வீடு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு நெல்லை மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்.
நெல்லையில் சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவன் சின்னதுரை சமீபத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று அறுபத்தொன்பது மதிப்பெண் பெற்றார். மாணவன் சின்னதுரைக்கு மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் தமிழக அரசு வீடு ஒதுக்கியது. இதற்காக அவரிடமிருந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூறு ரூபாய் பெறப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது சரியான சமூக நீதி இல்லை என தெரிவித்துள்ள மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஹென்றி திபேன் இந்த செயல் மிகவும் தவறானது என கூறியுள்ளார்.
ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அது ப சரியான விஷயம். ஆனால் அந்த தம்பியுடைய பாதுகாப்புக்காக, அவங்க குடும்பத்துடைய பாதுகாப்புக்காக ரெட்டியார்பட்டியில் கொடுத்துருக்கக்கூடிய வீடு தான் பணம் கட்டி பெற்றிருக்கக்கூடிய வீடு என்பது எனக்கு வருத்தத்துக்குரிய. ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூறுரூவா செலவு பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து யாரோ ஒரு மட்டத்தில் தவறு செய்திருக்கிறார்கள். அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் கண்டிப்பாக இருக்குது.
இந்த சம்பவத்தில் உண்மை தன்மையை அறிய நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனை தொடர்பு கொண்டு கேட்டபோது பதிமூன்று லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் மதிப்பிலான அந்த வீட்டிற்கு பனிரெண்டு லட்சம் ரூபாயை தமிழக அரசு மானியமாக வழங்கியதாக விளக்கம் அளித்தார். மீதமுள்ள தொகையும் மாணவரிடமிருந்து வசூல் செய்யப்படவில்லை என்றும் தன்னார்வலர்கள் நன்கொடையாளர்கள் மூலம் கிடைத்த தொகையையே அரசுக்கு செலுத்தப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கூறினார். இதனிடையே இந்த விவகாரம் தொடர்பாக மாணவன் சின்னதுரையிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டபோது தனக்கு வந்த நிவாரண நிதியிலிருந்துதான் வீடு பெறுவதற்கு பணத்தை வழங்கியதாக தெரிவித்துள்ளார்.